எனக்கு ஈக்குவலா நீ எப்படி லிப்ஸ்டிக் போடலாம், லிப்ஸ்டிக் போடுறதுக்கு உனக்கு யார் பர்மிஷன் கொடுத்தா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி தம் கூட வேலை பார்க்கக்கூடிய சக பெண்ணை வேற இடத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணியிருக்காங்க. திராவிடத்தால தான் நம்ம படிச்சோம், திராவிடம் இல்லைன்னா நம்மளால படிச்சிருக்கவே முடியாது, இந்த பேண்ட் போட சட்டை போடலாம் காரணம் திராவிடம் தான் அப்படி மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அவங்க தான் இத மாதிரி ஒரு காரியத்தை பண்ணி வச்சிருக்காங்க. கேவலம் லிப்ஸ்டிக்ல கூட உங்களால சமூக நீதியை நிலைநாட்ட முடியல, உங்களால எப்படிங்க தமிழகத்துல சமூக நீதியை கொண்டு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய நெட்டிசன்கள் பங்கமா பயங்கரமா இவங்களை கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த விவகாரம் குறித்து நம்ம தெளிவா பார்க்கலாம். தமிழகத்துல செல்தட்டி சிவகுமார் குடும்பம் ரொம்ப ஃபேமஸான குடும்பம். அந்த குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா பயங்கரமா புரட்சி புடலங்காலாம் பேசிட்டு இருப்பானுங்க. இவனுங்க பேசக்கூடிய இந்த புரட்சி புடலங்காய் எல்லாமே தமிழக பார்டருக்குள்ள மட்டும்தான் வேலை செய்யும். தமிழக பார்டரை தாண்டி இவனுங்க புரட்சி புடலங்கா வாசனங்கள் எதுவுமே வேகாது. இவங்க பேசக்கூடிய விஷயங்கள் ஏதாச்சும் கான்ட்ரவர்சி ஆகுற மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை இல்லாம அங்க போயிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு வந்துருவானுங்க. அது மாதிரி ரீசெண்டா ஒரு சம்பவம் நடந்திருக்கு. செல்தட்டி சிவகுமாருடைய ரெண்டாவது மாமன் கார்த்திக் இருக்கா இல்லையா, அவன் பவன் கல்யாண் கிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்கான். அது குறித்து நம்ம தெளிவா பாத்துடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
நீங்கள் லிப்ஸ்டிக்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வார்ன் பண்ணாங்க. என்ன மட்டும் இல்லை, ஒரு சக ஊழியருங்களை ஒரு 2-3 பேரை பண்ணாங்க. நான் அவங்க பேரெல்லாம் சொல்ல விரும்பலை. அப்போது ஒரு சக ஊழியரை பார்த்து அவங்கள பார்த்து இவங்கள மாதிரி நீங்கள் லிப்ஸ்டிக் போடுங்க, உங்களுடைய லிப்ஸ்டிக்கும் மேடம் லிப்ஸ்டிக்கும் ஒரே ஈக்குவலாக இருக்குது, நீங்கள் அந்த மாதிரி போடக்கூடாதுன்னு. நான் சொன்னேன், நான் சின்ன வயசுலேருந்தே நான் போட்டுன்னு இருக்கேன், இதை வந்து இப்போ மாற்றினா என்னால் முடியாது. என்னுடைய கலருக்கு எனக்கு என்ன பிடிக்குதோ அதை தான் நான் போட முடியும். நான் வேலையில் கரெக்டாக இருக்கிறேன்னா அதை பாருங்கள், இதெல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அதோட கம்முன்னு வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் இது
எனக்கு தெரிஞ்சு இத மாதிரியான ஒரு விவகாரம் உலகத்துல வேற எங்குமே நடந்திருக்காது. அது எப்படி நீங்க மேடம்க்கு ஈக்குவலா லிப்ஸ்டிக் போடலாம், அது மாதிரிலாம் நீங்க லிப்ஸ்டிக் போடாதீங்க, அங்க இருக்காங்க பாருங்க அவங்கள மாதிரி வேணா நீங்க லிப்ஸ்டிக் போடுங்க, மேடம்க்கு ஈக்குவலாலாம் நீங்க லிப்ஸ்டிக் போடாதீங்க அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு இந்த லேடிய பணியிடை மாற்றம் செஞ்சிருக்காங்க. பணியிடை மாற்றம் செஞ்சிருக்காங்க. இவங்க சென்னை கார்பரேஷன்ல டபேதாரா வேலை பாக்குறாங்க. சின்ன வயசுல இருந்தே இவங்களுக்கு லிப்ஸ்டிக் போடுற பழக்கமானது இருந்திருக்கு. இவங்க போடுற லிப்ஸ்டிக் ஆனது மேயர் பிரியா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உறுத்தி இருக்கு போல, அவங்களுக்கு ஈக்குவலா நீங்க லிப்ஸ்டிக் போடுறீங்களான்னு சொல்லி பல அடக்கு முறைகளை கையாண்டு இவங்களை அந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணிருக்காங்க. மேயர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்கு இல்லையா, இது ஒண்ணு நிரந்தரமானதெல்லாம் கிடையாது. ஒருத்தவங்க மேயரா வந்துட்டாங்கன்னா அவங்க தான் 60-70 வருஷத்துக்கு மேயரா இருக்க போறாங்களான்னா கிடையாது. ஆட்சி இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் மேயர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் அவங்களுக்கு இருக்க போகுது. தற்காலிகம் இல்லாத ஒரு போஸ்டிங்ல இருந்துகிட்டு இத மாதிரிலாம் பண்ணலாமா மேடம்? இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க.
மேயர் பிரியாவிற்கு இணையாக லிப்ஸ்டிக் போட்டதால் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளேன். இது ஒரு பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, மனித உரிமை மீறல். 15 ஆண்டுகளாக மாநகராட்சியில் பணிபுரியும் நிலையில் எனது வேலையில் எந்த விதமான தொய்வும் இருந்தது இல்லை. எனக்கு லிப்ஸ்டிக் அணிவது மிகவும் பிடிக்கும். 5 வயதிலிருந்தே லிப்ஸ்டிக் போடும் பழக்கம் உண்டு. தற்போது மணலி மண்டல அலுவலகத்திற்கு பணியிட மாற்றம். அதாவது இவங்க பாத்தீங்கன்னா 5 வயசுல இருந்தே லிப்ஸ்டிக் போடுறாங்களாமா. என் வேலையில ஏதாச்சும் தப்பு இருந்ததுன்னா நீங்க அதை சுட்டி காட்டி சொல்லுங்க. நான் இது வரைக்கும் வேலையில எந்த விதமான தப்பும் பண்ணதில்லை, வெறும் லிப்ஸ்டிக் போட்டேன், அவங்களுக்கு ஈக்குவலா லிப்ஸ்டிக் போட்டேன் அப்படின்ற ஒரு காரணத்தினால என்ன இவங்க பணியிட மாற்றம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை இந்த பெண்மணி வச்சிருக்காங்க. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது என்ன தெரியுங்களா? இந்த விவகாரத்துக்கு கூட நம்முடைய தற்கொலை ஊபிஸ்கள் முரட்டுத்தனமான முட்டுகள் கொடுத்திருக்கானுங்க. ஏண்டா தற்கொலை ஊபிஸ்களா, வாயை திறந்தாலே சமூக நீதி, சமத்துவம், சம உரிமைன்னு பேசுவீங்க. அதுவும் சோசியல் மீடியால உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டே இருப்பீங்க, வாய் கிழிய கிழிய பேசிட்டு இருப்பீங்க. ரீசெண்டா கூட அன்னபூர்ணி ஹோட்டல் ஓனர் நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டதுக்காக பாத்தீங்களா பாசிச பாஜகவின் அடக்குமுறை, பாத்தீங்களா பார்ப்பனிய திமிரை அப்படிங்கிற மாதிரிலாம் உருண்டு புரண்டெல்லாம் அழுதிங்க. இது என்னடா இது மாதிரி லிப்ஸ்டிக் போட்டதுக்கு ஒரு லேடியை டிரான்ஸ்பர் பண்ணிருக்காங்க, அதுக்கு போயிட்டு இப்படி முரட்டுத்தனமா முட்டு கொடுக்குறீங்க. உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொரணம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாதா? இந்த லட்சணத்துல சமூக நீதியை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இந்த ஊபிஸ்கள் உருட்டுறதெல்லாம் இருக்கு பாருங்க. எப்பா மேயர் லிப்ஸ்டிக் போடலாம், ஆனா டபேதார் லிப்ஸ்டிக் போடக்கூடாது. மீறி லிப்ஸ்டிக் போட்டோம்னா இதை மாதிரி பணியிட மாற்றம் செய்வோம். கேட்டா சமூக நீதி, சமத்துவம், சம உரிமை, திராவிட மாடல்னு உருட்டுவோம். அதிலும் சில முரட்டுத்தனமான முட்டு ஊபிஸ்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த அம்மா எப்படி லிப்ஸ்டிக் போடலாம், மேயர் லிப்ஸ்டிக் போடும்போது இவங்க லிப்ஸ்டிக் போட்டது தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கேவலமாலாம் முட்டு கொடுத்துட்டு வரானுங்க. ஒண்ணும் இல்லைங்க, இந்த செய்திகள்லாம் இருக்கு இல்லையா, இது மாதிரியான செய்திகள், இந்த செய்தி கீழே போயிட்டு அந்த கமெண்ட்ஸை மட்டும் பாருங்களேன். அந்த ஊபிஸ்கள் போட்டிருக்கக்கூடிய கமெண்ட்ஸை போய் பாருங்க, உங்களுக்கே செருப்பால அடிக்கணும்னு தோணும் அந்த ஊபிஸ்களை. எப்பாடே ஊபிஸ்களா, உங்களுக்கு எல்லாம் சமூக நீதி, சமத்துவம், சம உரிமை அப்படின்னா என்னன்னாச்சு தெரியுமா? அதுக்கு மீனிங்காச்சு தெரியுமா? கேவலம் லிப்ஸ்டிக்லயே உங்களுடைய சமூக நீதி மேட்ரு பல்லிழிக்குது பாருங்கடா. இந்த லிப்ஸ்டிக் விவகாரம் குறித்து தமிழக பாஜகவின் கவுன்சிலரா இருக்கக்கூடிய திருமதி உமா ஆனந்தன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க.
என் தட்டு என் சாப்பாடு என் உரிமைன்னு அவங்க, என் உதடு என் லிப்ஸ்டிக் என் உரிமைன்னு சொல்லணும் இல்லையா? அவங்க நம்ம வேலை செய்கிறவங்க 50 வயசு ஆயிடுச்சு அதனால லிப்ஸ்டிக் போட்டுக்கூடாது அப்படின்ற எண்ணமானும் தெரியல. பிரைட்டா இருக்குல்லனாக்கா அப்போ கார்பரேஷன் அவங்க என்ன பண்ணலாம், Elizabeth Arden, Liz Claiborne, Lakme இந்த மாதிரி பிராண்டுலேருந்து லைட் கலர்ஸாக வேணா ஜிவோல போடுங்கன்னு இப்போ அந்த அம்மா பதில் கேட்டிருக்கு. ஜிவோ எந்த ஜிவோல இந்த மாதிரி கலர் லிப்ஸ்டிக் உபயோகப்படுத்தக்கூடாது என்று கொண்டு வந்திருக்கிறீர்களா அப்படின்னு. அதுக்கு என்ன பதில்? மாநகராட்சி கூட்டம் போடச்ச நானே வேணா, நான் யூஸ்வலாக போட மாட்டேன், நான் வேணா இந்த வாட்டி பிரைட் ஆரஞ்சு பர்பிள்லாம் ஐஸ்வர்யா ராய் ஒரு வாட்டி கான்ஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் போனப்போ பர்பிள் போட்டு போனாங்க. அது பெரிய டிபேட் ஆச்சு அப்போ. ஒருவேளை அந்த மாதிரி ஏதாவது கலர் என் வயசுக்கு ஒவ்வாதது தான், பட் ஸ்டில் அந்த லேடிக்கு சப்போர்ட்டாக நான் அதை போட்டு போகிறேன்.
கரெக்ட்ல? அது எப்படிங்க ஒருத்தவங்க லிப்ஸ்டிக் போடக்கூடாதுன்னு நீங்க சொல்லலாம்? ஏதாச்சும் ஜிஓ பாஸ் பண்ணிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி அந்த லேடி கேட்டிருக்காங்க இல்லையா? அது சரியான கேள்விதான். இது மாதிரி கவர்மெண்ட் ஆபீஸ்ல எல்லாம் நீங்க லிப்ஸ்டிக் போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஆர்டர் இருக்கான்னு? அந்த காலத்துல எப்படி செருப்பு போட்டு நடக்கிறது தப்புன்னு சொன்னாங்களோ அதே மாதிரி இப்போ லிப்ஸ்டிக் போட்டு ஆபீஸுக்கு வர்றது தப்புன்னு சொல்றாங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறுங்க, ரொம்ப ரொம்ப தவறுங்க. ஏன் தட்டு ஏன் சோறு ஏன் வயிறுன்னு வாய்க்கிழிய வியாக்கியானம்லாம் பேசுவாங்க. ஆனா சாதாரண லிப்ஸ்டிக் விவகாரத்திலேயே எவ்வளவு அடக்குமுறைகளை கையாண்டு அந்த லேடியை டிரான்ஸ்பர் பண்ணிருக்காங்க பாருங்க. சாதாரண லிப்ஸ்டிக் விவகாரத்திலேயே இவங்க இந்த அளவு அடக்குமுறையை கையாளுறாங்க, இந்த அளவு அவங்களுடைய அதிகாரத்தை காட்டுறாங்கன்னா மற்ற விவகாரங்கள்ல அவங்க எந்த அளவு அவங்களுடைய அதிகாரத்தை காட்டியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பல நெட்டிசன்கள் பல கேள்விகளை கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு அவங்க எதை மாதிரி பதில்கள் கொடுக்க போறாங்க அப்படின்னுட்டு நமக்கு தெரியல. பட் இந்த ஊபிஸ்களை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு. எது எதுக்கெல்லாம் முட்டு கொடுக்குறாங்க பாருங்களேன், எது எதுக்கெல்லாம் முட்டு கொடுக்குறாங்க பாருங்க. கொஞ்சம் கூட வெக்கம் அப்படிங்கிறது இந்த ஊபிஸ்களுக்கு இல்லவே இல்லை போல. தமிழகத்துல மேடைக்கு ஏறினாலே புரட்சி புடலங்கான்னு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசி இங்க இருக்கக்கூடிய மக்களை பிரைன் வாஷ் பண்ணி ஆதாயம் தேடி பிழைப்பு நடத்துற ஒரு ஃப்ராடு குடும்பம் தான் இந்த செல்தட்டி சிவகுமார் குடும்பம். இந்த செல்தட்டி சிவகுமார் ஒரு பக்கம் நரித்தனம் பண்ணிட்டு இருப்பான். அவன் வீட்டுல இருக்கக்கூடிய மருமக ஜோதிகா இருக்காங்க இல்லையா, அவங்க ஹிந்து மதத்திற்கு எதிராக கோவில்லாம் ஏன் கட்டுறீங்க, கோவிலுக்கு ஏன் செலவு பண்றீங்க, ஹாஸ்பிட்டல் கட்டுங்க, ஸ்கூல் கட்டுங்க சொல்லிட்டு குப்பை கருத்துக்களை தொடர்ந்து பேசிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இந்த செல்தட்டி சிவகுமாரோடைய மகன்கள், ரெண்டு மகன்கள் இருக்கானுங்க இல்லையா, சூர்யா கார்த்தி, இவனுங்களும் பாத்தீங்கன்னா புரட்சி புடலங்கா வசனங்கள் சொல்லிட்டு மேடைக்கு ஏறினாலே இப்படிதான் கத்திட்டு இருப்பானுங்க. இவனுங்க பேசுற கருத்துக்கள் ஒண்ணுத்துக்கும் உதவாத கருத்துக்கள். எவனும் இவனுங்க கருத்துக்களை ஃபாலோவும் பண்ண மாட்டான், கேட்கவும் மாட்டான். ஆனாலும் ஏதாச்சும் படம் ரிலீஸ் ஆகணும்னா இத மாதிரியான விஷயங்களை அவனுங்க பேசிட்டு தான் இருப்பானுங்க. கோயிலுக்கெல்லாம் ஏங்க நீங்க காசு செலவு பண்றீங்க, ஹாஸ்பிட்டல் கட்டுங்க, கிளினிக் கட்டுங்க, ஸ்கூல் கட்டுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இதுங்க பேசுங்க. ஆனா இதுங்க பண்ற செலவுகள் இருக்கே எப்பா, அதெல்லாம் நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாது. அவ்வளவு செலவுகளை அதுங்க வீணா செலவழிக்குங்க. கோடி கணக்குல செலவு பண்ணி டூர் டூரா சுத்துங்க, பல இடங்கள்ல சொத்துக்களை வாங்கி குவிக்குங்க. ஏன் அதுங்க அந்த செலவு பண்றதெல்லாம் கம்மி பண்ணிட்டு இல்ல செலவே பண்ணாம ஸ்கூல்ஸ் கட்டலாம் இல்லையா, காலேஜஸ் கட்டலாம் இல்லையா, ஹாஸ்பிட்டல் கட்டலாம் இல்லையா, கிளினிக்ஸ் கட்டலாம் இல்லையா? ஆனா அத மாதிரிலாம் அதுங்க பண்ணாதுங்க. மேடைக்கு ஏறினா மட்டும்தான் இது மாதிரி புரட்சி புடலங்கா வசனம் எல்லாம் பேசிட்டு தெரியுங்க. இதுங்க என்னதான் இத மாதிரி குட்டிக்கரணம் அடிச்சாலும் இதுங்க படங்க இருக்கு இல்லையா, இதுங்க படங்க எதுவுமே இங்க ஓடுறதே கிடையாது. எல்லாமே பிளாப்பா தான் ஆயிட்டு இருக்கும். இந்த சூர்யா கார்த்தி இதுங்க நடிச்ச படம் கடைசியா ஹிட்டான படம் என்ன படம் சொல்லுங்க? சூர்யா அது எந்த படமும் பெருசா ஓடவே இல்லை. இந்த வணிக ரீதியில பிளாப் தான் ஆயிருக்கு. அதே மாதிரிதான் இந்த கார்த்தி படமும். ஆனா இதுங்க பேசுறதை மட்டும் இப்போ வரைக்கும் நிறுத்தவே இல்லை. தொடர்ந்து இதை மாதிரி முரட்டுத்தனமான புரட்சி புடலங்கான்ற குப்பத்தனமான கருத்துக்கள் தான் பேசிட்டு சுத்துதுங்க. அதுலயும் இந்த சூர்யா இருக்கான் பாருங்க, மேடை ஏறினாலே பாஜகவுக்கு எதிராக, மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்களுக்கு எதிராக ஹிந்தி எதிர்ப்பு போன்ற கருத்துக்களை பேசிட்டு சுத்திட்டு இருப்பான். ஆனா அவன் இப்ப எங்க செட்டில் ஆயிருக்கான்? மும்பையில செட்டில் ஆயிருக்கான். இந்த புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக பேசிப்புட்டு தமிழகத்துல அவன் பசங்களை படிக்க வைக்காம மும்பையில போயிட்டு இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறான். ஆனா இவன் பேசக்கூடிய இந்த குப்பை கருத்துக்களை தான் இங்க இருக்கக்கூடிய உத்தம ஊடகவாதிகள் பூம் பண்றாங்க, பெருசா பூம் பண்றானுங்க. இந்த சூர்யா தம்பி கார்த்திக்கு மும்பையில பெருசா எதுவும் வேலையில போல, அதனால தமிழகத்துலதான் குப்பை கொட்டிட்டு இருக்கான். இந்த கார்த்தி இருக்கான் பாத்தீங்களா, அவனோட படம் ஒண்ணு இப்ப புதுசா ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்துடைய ப்ரமோஷன் வேலைக்காக அவன் நாயா பேயா சுத்திட்டு இருக்கான். ஆந்திரால இவனுங்களுக்கு எல்லாம் மார்க்கெட் அதிகம், அதனால ஆந்திரால போயிட்டு இவனுங்க இந்த படத்தோட ப்ரமோஷன் வேலை எல்லாம் பாத்துருக்கானுங்க. அங்க ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த சைட்ல அந்த வீடியோ போடுறேன், தயவு செய்து பாருங்க.
లడ్డు కావాలా నాయన? ఇంకో లడ్డు కావాలా నాయన?
ఇప్పుడు లడ్డు గురించి మాట్లాడకూడదు, సెన్సిటివ్ టాపిక్, మనకు వద్దు అది.
ఓకే, మోతీచూర్ లడ్డు తెప్పిస్తాం మేము మీకోసం. మోతీచూర్ లడ్డు సిచ్యువేషన్స్ కావాలి మాకంతే, సిచ్యువేషన్ కావాలి.
లడ్డు వద్దు, ఇప్పుడు వద్దు.
సరే.
మీరు లడ్డు మీద జోకులు వేస్తున్నారు. నేను ఒక సినిమా ఫంక్షన్లో కూడా చూశాను, Laddu is a sensitive issue అని. Don't you ever say that. Don't you ever try dare to say that, please. I respect you as actors, but when it comes to Sanatana Dharma, please, you have to think 100 times before you saying a word. One comment.
அதாவது வாண்டடா வண்டியில ஏறி வாயில மிதி வாங்குறதுன்னு சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அத மாதிரியான ஒரு சம்பவம் தான் இந்த கார்த்தி விஷயத்துல நடந்திருக்கு. நம்மளுடைய பவன் கல்யாண் அவர்கள் இந்த பிரகாஷ் ராஜ் இருக்கா இல்லையா, தற்குறி நடிகர் பிரகாஷ் ராஜ், அவனுக்கு எதிராக அவனுக்கு வார்னிங் கொடுக்குற மாதிரி தான் அந்த பிரஸ் மீட்ல பேசிட்டு இருப்பாரு. நடுவுல இந்த கார்த்தியினுடைய பட ப்ரமோஷன் நிகழ்ச்சியில நடந்த இந்த ஒரு குட்டி செக்மெண்ட் குறித்த ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. இதை மாதிரிலாம் நீங்க பேசாதீங்க, சனாதன தர்மத்துக்கிட்ட வரும்போது நீங்க இதை மாதிரிலாம் ஜோக் அடிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. எந்த ஒரு கருத்து சொல்றதா இருந்தாலும் 100 முறை யோசிச்சுட்டு நீங்க அந்த ஒரு கருத்து சொல்லணும், சனாதனம் குறித்து பேசும்பொழுது யோசிச்சுட்டு தான் நீங்க பேசணும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய பவன் கல்யாண் அவர்கள் சொல்லியிருப்பாரு. திரு பவன் கல்யாண் அவர்கள் நம்மளதான் சொல்றாருன்னு நினைச்சுக்கிட்டு நம்முடைய கார்த்தி இருக்கார் இல்லையா, செல்தட்டி சிவகுமார் மவன், ரெண்டாவது மவன் கார்த்தி குடுகுடுன்னு ஓடி போயிட்டு பவன் கல்யாண் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்கான். ஐயா என்ன மன்னிச்சிருங்க ஐயா, நான் அதை மாதிரிலாம் எதுவும் சொல்லல ஐயா, என்ன மன்னிச்சிருங்க ஐயா சொல்லிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்கான். இதே செல்தட்டி சிவகுமார் குடும்பம் தமிழகத்துல எவ்வளவு கேவலமான வேலை எல்லாம் பார்த்திருக்கானுங்க, நாம எவ்வளவு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம். இது வரைக்கும் ஒரு முறையாச்சும் அந்த செல்தட்டி சிவகுமார் குடும்பம் மன்னிப்பு கேட்டிருக்கா? கிடையாது, இது வரைக்கும் கேட்டதே கிடையாது. ஆனா ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர் திரு பவன் கல்யாண் அவர்கள் பிரகாஷ் ராஜ் குறித்து பேசும் பொழுது அந்த ஆடியோ லான்ச்ல நடந்த ஒரு விஷயத்தை குறித்து ஒரு சின்னதா தான் பேசியிருப்பாரு. அதுக்கே பயந்து போய், ஏன்னா இவனுங்களுக்கு மார்க்கெட்டு ஆந்திரால தான் இருக்கு, அங்க ஏதாச்சும் பிரச்சனை ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அங்க கல்லா கட்ட முடியாது, அந்த ஒரு பயத்துல பயந்து போய் ஓடி போய் பவன் கல்யாண் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்கானுங்க. இதை மாதிரிலாம் இவனுங்க மன்னிப்பு கேட்டதுக்கான காரணம் என்ன தெரியுங்களா? தமிழகத்துல இருக்கக்கூடிய ஹிந்துக்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொரணம், ரோஷம்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது. ஆனா ஆந்திரா மக்கள் அப்படி கிடையாது. ஆந்திராவில இருக்கக்கூடிய மக்கள் அது மாதிரிலாம் கிடையாது. நீங்க கொஞ்சம் ரிலீஜியஸா தப்பா பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், உங்க கரியரே காலி. சனாதன தர்மத்தை குறித்து கொஞ்சம் தப்பா பேசினாங்கன்னு வச்சுக்கோங்க, ஆந்திரால இருக்கக்கூடிய மக்கள் தூக்கி போட்டு வாயிலே மிதிப்பாங்க, தூக்கி போட்டு வாயில மிதிப்பாங்க, அவனுங்க படத்தை ஓடவே விட மாட்டாங்க. அந்த ஒரு பயத்துலதான் இந்த ஃப்ராடு குடும்பம் அங்க போயிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு வந்திருக்கு. ஆக்சுவலா பஞ்சாயத்து அப்படிங்கிறது இந்த தற்கொலை நடிகர் பிரகாஷ் ராஜுக்கும் ஆந்திராவுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு பவன் கல்யாண் அவர்களுக்கும் தான். ஆனா நடுவுல பூந்த இந்த செல்தட்டி சிவகுமாருடைய ரெண்டாவது மகன் ஏதோ நம்மளதான் சொல்றாரு போல, நாம பேசினது ஏதோ தப்பு போல நினைச்சுக்கிட்டு அதுவா நினைச்சுக்கிட்டு ஓடி போய் மன்னிப்பு கேட்டிருக்கு. முந்திரி கொட்டை மாதிரி ஓடி போய் மன்னிப்பு கேட்டிருக்கு. இதை கொஞ்சம் பாருங்களேன். நடிகர் கார்த்தி வருத்தம், ஏழுமலையான் பக்தர்களை அவமதிக்கும் நோக்கமல்ல, நான் பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது, நம்பிக்கைகளை கேலி செய்யும் எண்ணம் இல்லை, புனிதமான லட்டு குறித்து கேட்டால் கேலியாக சிரிப்பதா என பவன் கல்யாண் கண்டனம் தெரிவித்திருந்த நிலையில் நடிகர் கார்த்தி வருத்தம் தெரிவிப்பு. நடிகர் கார்த்தி வருத்தம் தெரிவிப்பு அப்படி மாதிரி போட்டிருக்காங்க இல்லையா? இந்த செல்தட்டி சிவகுமாரோடைய இந்த ரெண்டாவது மகன் கார்த்தி உண்மையாலேயே என்னவா ட்வீட் போட்டிருக்கான் அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. Dear Pawan Kalyan sir, with deep respect to you, I apologise. Apologise, அப்பாலஜைஸ்னா வருத்தமாடா, ஏண்டா வருத்தமாடா, அப்பாலஜைஸ்க்கு மீனிங் வருத்தமாடா, மன்னிப்புடா. அவன் லிட்ரலி மன்னிப்பு கேட்டிருக்கான். இங்க இருக்கக்கூடிய இந்த ஊபி ஊடகவாதிகளுக்கு பாருங்க, ஆங்கிலம் கூட தெரியல. அப்பாலஜைஸ்னு கேட்டதுக்கு வருத்தம்னு தெரிவிச்சிருக்கான். வருத்தம்னா ரிக்ரெட் தானே சொல்லுவாங்க. ஆனா இவன் பாருங்க அப்பாலஜைஸ்ன்னு கேட்டிருக்கான், ஆனா அதுக்கு வருத்தம்னு இவனுங்க போட்டு வச்சிருக்கானுங்க. எவ்வளவு நேக்கா இந்த செல்தட்டி குடும்பத்தை இங்க இருக்கக்கூடிய இந்த உத்தம ஊப்பி ஊடகவாதிகள் காப்பாத்துறானுங்க பாருங்க. இந்த செல்தட்டி சிவகுமார் குடும்பத்துல இருக்குதுங்க இதுங்களே இவ்வளவு ஃப்ராடு தனம் பண்ணுதுங்கன்னா, இந்த செல்தட்டி சிவகுமார் இவன் என்னென்னலாம் பண்ணிருப்பான், என்னென்னலாம் பேசியிருப்பான், இந்த கூடிய மனசை புண்படுத்துற மாதிரி எவ்வளவு இடத்துல பேசியிருப்பான். உங்களுக்காக ஒரு வீடியோவை கொண்டு வந்திருக்கேன், இந்த விஷயத்தை பாருங்க.
திருப்பதி உலகத்திலே பெரிய சாமி, கோடியில கொட்டக்கூடிய சாமின்னு சொல்றீங்க. காட்பாடி இறங்குனா ஒரு பக்தன் 48 நாள் விரதம் இருந்து காட்பாடி இறங்குற ஒருத்தன் நடந்து போறான். வெறும் பச்சை தண்ணி குடிச்சிட்டு நடந்து போறான். கருட உற்சவம் ரத உற்சவம் டைம். அங்க வந்து பிளேகு கால்ரா வரும்னு சொல்லிட்டு தடுப்பூசி போடுறாங்க. அந்த போற வழியில் தடுப்பூசி போடுறாங்க. அது சாவூசின்னு பயந்துட்டு இவன் காட்டுக்குள்ள பூந்து பாம்பு தேள் கடிச்சா பரவாயில்ல காட்டுக்குள்ள பூந்து பூந்து போதற்குள்ள பூந்து போறான். மேலே போனா கோயிலை சுற்றியும் விசேஷ நாளில் பாம்பு கூடங்களை படுத்துக்கிற மாதிரி 8 சுத்து கியூ நிற்குது. இந்த 8 சுத்துல இன்ன காலை நின்று கெரோசின் அடுப்புல சப்பாத்தி சூடு பண்ணி சாப்பிட்டா 4வது நாள் காலையில் தான் கோயிலுக்குள்ள போக முடியும். இந்த ஏழை உண்மையான பக்தன் உள்ள போனா இந்த சைஸ்ல மூங்கில் குச்சி வச்சிருக்கான். ஜரிகண்டி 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 அடிச்சு அனுப்புறானுங்க. ஆனால் ஒரு கோடீஸ்வரன் பொண்டாட்டிக்கு தெரியாம ஒரு கொஞ்சம் குமரியை கூட்டிட்டு போய் கெஸ்ட் தங்கிட்டு விடிய வரைக்கும் தண்ணி அடிச்சுட்டு சந்தோஷமா இருந்துட்டு குளிக்காமல் காலை 4 மணிக்கு போனால் கும்பம் வைத்து மரியாதை செய்கிறார்கள். நான் கண்ணுல பார்த்து சொல்றேன், சும்மா புரடால விட மாட்டேன்.
யார் அவன்? நீ.
உன்னோட ரெண்டு மவன் இவனுங்க தானே பொண்டாட்டிகளுக்கு தெரியாம கொஞ்சம் குமரியை திருப்பதி கூட்டின்னு போயிட்டு ஜாலியா இருந்துட்டு சரக்கு அடிச்சுட்டு ஜாலியா இருந்துட்டு காலையில குளிக்காமே கோயிலுக்கு போனது நீயும் உன் ரெண்டு மவனுங்க தானே. எப்படா எப்படி ஹிந்து மதம்னா மட்டும் இத மாதிரி பேசுறீங்க? உங்களால ஹஜ்ஜு பயணம் குறித்து இப்படி பேச முடியுமா? கிறிஸ்தவர்களுடைய புனித பயணம் குறித்து இது மாதிரிலாம் பேச முடியுமா? பேசுறதுக்கு உங்களுடைய வாய் திறக்குமா? இது பழைய வீடியோ தான், இவன் அப்பவே இது மாதிரிலாம் பேசியிருக்கான். கண்டிப்பா இவன் பேசுனது எல்லாமே இவனை பத்தியும் இவன் ரெண்டு மவனுங்க இருக்கானுங்க இல்லையா, அவனுங்க பத்தியும் தான் பேசியிருப்பான். ஏன்னா இவனுங்க தான் அயோக்கியத்தனமான வேலைகளை தொடர்ந்து செய்வானுங்க, இவனுங்க தான் இது மாதிரிலாம் பண்ணிருப்பானுங்க. மேல் திருப்பதி போயிட்டு குடிச்சிட்டு அந்த பொண்ணு கூட சந்தோஷமா இருந்துட்டு குளிக்காம கோவிலுக்கு போனானாமா. இவன் விளக்கு பிடிச்சி பார்த்தான் போல. அப்படிதானே இவன் சொல்றான், நானே பார்த்தேன் கண்ணால பார்த்தேன் சொல்றான் இல்லையா? அப்ப இவன் தான் பண்ணிருப்பான் போல, இவன் தான் பார்த்திருப்பான் போல. இவனை மாதிரி அயோக்கிய ராஸ்கல்கள் இது மாதிரி பண்றதுனாலதான் இவனுங்க குடும்பத்தோட மான மரியாதை எல்லாமே நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் கம்மியாயிட்டே வந்துட்டு இருக்கு. எல்லாருமே இவனுங்களை காரி துப்பி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்கானுங்க. இவனுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இவனுங்க வாயாலதான் அழிவானுங்க, இவனுங்க வாயை வச்சுட்டு சும்மா இருக்கிறதே கிடையாது. இது மாதிரி பேசி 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 பேசிதான் இவனுங்க அழிஞ்சிட்டு வரானுங்க. சோ அதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.